புரட்டாசி மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சூரியன் கிரகம் இவங்களுக்கு எயித்து லார்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர், எட்டாம் வீட்டிற்குடையவர் ஒன்பதில் வந்து கேதுவுடன் இணைகிறார். எட்டாம் வீட்டு தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் தடை நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கேதுவுடன் இணைந்திருந்தாலும் ஓரளவிற்கு உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே தடை நீங்கி முன்னேற தொடங்கக்கூடிய நல்ல நிலை. சூரியன் கேது இணைவு திரிகோணமாக மகரமாகி உங்கள் ராசியை பார்ப்பதனால் சிலருக்கு தந்தை வழி ஆதாயம், பூர்வீகத்திலிருந்து மிக லாபமான சில விஷயங்கள் நடப்பதற்குரிய வாய்ப்பாக இது இருக்கும். மேலும் இந்த மாதம் தொடங்கிய உடனே மாறக்கூடிய சுக்கிரன் கிரகம் துலாத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலை உங்களுக்கு தொழில் ரீதியிலான ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். தொழிலுக்கான ஒரு நல்ல முதலீடுகளை நீங்க மீண்டும் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கலாம். சிலருக்கு வீடு, வாகனங்கள் போன்றவை வாங்கக்கூடிய அளவிற்கு கையில் பொருளாதாரத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். மற்ற கிரக நிலைகள் இந்த மாதத்திற்கு சூரியனுடன் உள்ள கேதுவின் இணைவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தால் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் இருப்பது ஓரளவிற்கு உங்களுக்கு நன்மை அளிக்கும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்களுக்கு சிலர் நண்பர்களுக்கு மகரத்தில் சில போராட்டங்களுக்கு பிறகு வெற்றியை இவங்க என்ஜாய் பண்ணக்கூடிய பலன்களை போன்று சிலருக்கு காட்டுகிறது. தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம், தாயாருடைய ஆரோக்கியத்திலும் அலட்சியம் வேண்டாம். மேலும் ஆறில் இருக்கக்கூடிய முக்கியமான கிரகம் செவ்வாய் கிரகம் ராகு சாரத்தில் செல்வது பலருக்கும் இது தொல்லை அப்படிங்கிற நிலையை கொடுத்தாலும் மகரமாகிய நண்பர்களுக்கு இது அற்புதமான பணி வளர்ச்சியை காட்டக்கூடிய நல்ல நிலை, ஒரு நல்ல பிரயாணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பணி வளர்ச்சி, பணியில் புதிய ப்ராஜெக்ட்ஸ், வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை, பொருளாதாரம் அதிகரிக்கும், அதனால் உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. இதே காம்பினேஷன் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறிது அவ்வப்பொழுது ஏதாவது ஒரு ஆரோக்கிய பிரச்சனை தலை காட்டக்கூடிய நிலையாக இருக்கும். எது வந்தாலும் நீங்க அதற்கு ஒரு அட்டென்ஷன் கொடுத்து விட்டாலே ஓரளவிற்கு நீங்க சமாளிக்கக்கூடிய நிலையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் இரண்டாம் வாரத்தில் புரட்டாசி ஏழு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்த புதன் கிரகம் அவரும் ஒன்பதில் இணைவது, அவர் ஒன்பதாம் அதிபதியாக இருப்பது ரொம்ப அற்புதமான ஒன்பதாம் வீட்டு திரிகோண பலத்தை கொடுப்பது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நல்ல நிலை. உத்தியோகத்தில் மேலே சொன்ன எல்லா விஷயங்களும், பிரயாணங்கள், அற்புதமான பொருளாதார வளர்ச்சி, நினைத்த விஷயங்களை அச்சீவ் பண்ணக்கூடிய நிலை, நீண்ட நாள் முயற்சிகளுக்கு உள்ள தடை நீங்கி நல்ல பாசிட்டிவான பலன்கள் இதெல்லாம் நடக்கும். ஆனால் தந்தை ஆரோக்கியத்திற்கு இது ஒரு சின்ன சிக்கலை கொடுக்கும் அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
தந்தைக்கு உடல் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம், இல்ல நரம்பு தொடர்பான சில பிரச்சனைகள் வரலாம். மேலும் மகர ராசிக்கு எல்லா செக்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தாலும் குழந்தைகளுடைய விஷயங்களில் சிறிது அனுசரிப்பது நல்ல நிலையை கொடுக்கும். அவர்கள் வளர்ந்த நிலையில் இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளுடைய குடும்ப வாழ்வில் நீங்க தலையிடாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் நல்ல வளர்ச்சி இருந்தாலும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் சிறிது அக்கறையாக இருப்பது நல்ல நிலை. முடிந்தால் நீங்க அவங்களுக்கு சொல்லலாம் இதை. குழந்தைகளுக்கு நல்ல பணி வளர்ச்சி, அவர்களுக்கும் நல்ல லாபம், இடமாற்றம் இதெல்லாமே ஏற்படும். ஆனால் உங்களுக்கு அவர்களோடு சிறிது ஏதோ ஒரு மனத்தாங்கல், ஒண்ணுமே இல்லைன்னா கூட ஏதோ நம்ம குழந்தைங்க நம்மளோட முன்னை போல க்ளோஸா இல்லையோ அப்படிங்கிற ஒரு நிலை தோன்றுவதற்குரிய ஒரு மினிமலான ஒரு பலனாக கூட இது இருக்கலாம். இது எல்லாமே கிரகங்களுடைய மாற்றத்தினால் மாறக்கூடியவை அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. சோ திருமண வாழ்வில் ஓரளவிற்கு மகர ராசிக்கு ஒற்றுமை உண்டு. முன்னர் இருந்த மிக குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அதீதமான கிரகநிலைகளை விட இந்த மாதம் இவர்களுக்கு அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம்.